வணக்கம். இன்றைக்கி பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வாசனை சீரக சம்பா பின்னாடி இருக்கிறது. இன்னையோடு வந்து தொண்ணூற்றி ஐந்து நாளுக்கு ஆயிடுச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஊட்டச்சத்து வந்து நம்ம கொடுத்ததா ப பல பதிவு போட்டிருக்கோம். இப்போ இதே மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா இது கடலை புண்ணாக்கு, ஓகேங்களா? கடலை புண்ணாக்கு நம்ம கலக்கி கொடுத்துனுக்கோம். காத்தாலே ஒரு ரவுண்டு கொடுத்துட்டோம். இது செகண்ட் ரவுண்டு பண்ணியிருக்கோம். இன்னும் கொஞ்சம் வந்து ஊட்டச்சத்து கொடுக்கும்போது கொஞ்சம் க கதிர் வளமாக வரும்னு சொல்லிட்டு இதில் என்ன பண்ணியிருக்கோம், இது இதில் வந்து உளுந்து ஊ ஊடு பயிராக பண்ணியிருக்கோம். உளுந்து போட்டு ஒரு ஒரு வாரத்துக்கு மேலே ஆகுது. ஸோ அதுக்கும் வந்து தீ தீனி கொடுக்கணுன்றதுனால, ஊட்டச்சத்து கொடுக்கணுன்றதுனால நம்ம வந்து இந்த கடலை புண்ணாக்கு கொடுத்துருக்கோம். வாசனை சீரக சம்பா ஒரு ஒன்றரை ஏக்கரில் பண்ணியிருக்கிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா பத்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து விதை போட்டு அதை வந்து ஒரு இருபதுலேருந்து முப்பத்தஞ்சு நாளில் வந்து எடுத்து மூணு துண்டை வச்சுருக்கோம். ஒரே ஒரு துண்டு மட்டும்தான் கொஞ்சம் லேட்டாக நட்டிருக்கோம். ஆனால் அப்போ வந்து மழை காலம், ஐப்பசி ஐப்பசி பின் ஐப்பசி போல் இருந்தது. அதனால் வந்து சரியாக வந்து அந்த அளவுக்கு அது வளர்ச்சி வரல. பட் இந்த ரெண்டு துண்டு ஓரளவுக்கு நல்லா வந்திருக்கு. இதுக்கு தான் வந்து தேவையான ஊட்டச்சத்து இன்னும் கொடுத்துருக்கோம். இது பாருங்க, உளுந்து நடுப்பு நடுப்பில் வந்து உளுந்து ஊடு போய் தான் போட்டிருக்கேன். நல்லா முளைப்பு வந்துருக்கு. ஸோ அது இல்லைன்னா இது கை கொடுக்கும்னு சொல்லிட்டு நம்ம பண்ணியிருக்கோம். இன்கேஸ் வந்து உளுந்தே வந்து இதுவாகும் போது அதை மடித்து ஓடும் போது அடுத்த போகம் சித்திரை பட்டத்துக்கு வந்து பசுந்தாள் உரமாக வந்து இது வந்து பயன்பெறும். வாசனை சீரக சம்பா ரொம்ப அற்புதமான வெரைட்டி இது. ஒன்றரை ஏக்கர் நட்டிருக்கோம். அடுத்தடுத்த பதிவு உங்களுக்கு தகவல் சொல்கிறோம். THIRUVENKADAM THUKKARAM varma, Akkur கிராமம். அங்கே பாருங்க, அந்த லைட்டு போட்டிருக்கோம். அந்த கடைசியில் தெரியுதுங்களா? ஸோ அந்த லைட்டு போட்டதுனால கொஞ்சம் பன்னினுடைய சேதாரம் கொஞ்சம் கம்மி. இப்போ என்ன பண்ண போகிறோம், அந்த சைடு கருப்பு கவுனி அந்த அந்த சைடு ஒரு துண்டு இருக்குது. இதுக்கு முன்னே இருக்கிற வீடியோவில் போட்டிருந்தேன். அந்த அந்த அதோட முடிஞ்சோடனே அந்த லைட்டு மொத்தத்தையும் வந்து இங்கே ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போகிறோம். புதுசாக வந்து வேலி போட போகிறோம். வேறு ஏதாவது மற்ற ஏற்பாடு பண்ணலான்னு, ப்ரொடெக்ஷனுக்கு ஏற்பாடு பண்ணலான்னு பிளான் பண்ணி வச்சுருக்கோம். இதை காப்பாற்றி ஆகணும் அது. நன்றி. அடுத்தடுத்த பதிவு உங்களுக்கு தகவல் சொல்கிறேன். நன்றி. THIRUVENKADAM THUKKARAM varma, Akkur கிராமம்.